செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மிக தீவிர மழை காரணமாக கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில் அதி கனமழை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறார்கள். இதனால் பல்வேறு மாவட்டங்கள் நாளை விடுமுறை வரலாம் என்று கூறப்படுகிறது. என்னென்ன மாவட்டங்கள் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலைக்குள் புயலாக மாறும் என்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொண்டிருக்கிறார்கள் நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம். அதாவது என்னன்னா கிட்டத்தட்ட நாகைக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா கடலில் வந்து கிட்டத்தட்ட முப்ப முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் வந்து புயல் இருக்குது. மிக தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா புயல் சீற்றம் இருப்பதனால மழை வந்து நிறைய இடங்களில் வந்து பெய்யும் தமிழகத்தில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும் என்று வானிலை ஆய்வும் தகவலையும் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், டெல்டா மாவட்டங்கள் திருவாரூர், தஞ்சாவூர், தென் மாவட்டங்கள் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அதி கனமழையும், ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் அதிதீவிர கனமழையும் பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக பெரும் அளவில் மழை பொழிவு என்பது நம்மளுடைய தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்று நம்மளுடைய வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க. புயல் நெருங்க நெருங்க தமிழகத்தில் வட மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பல மாவட்டங்களில் டெல்டா மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்களிலும் பேய் மழை பொழக்கப் போகிறது என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. இதனை தவிர்த்து வீடியோ பார்க்குற செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு வந்து நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கப்பா. Thank you for வாட்சிங்.